இயக்குனர் மகிழ் திருமேனியுடன் அஜித்திற்கு ஏற்பட்ட பிரச்சனை, படப்பிடிப்பில் நடந்தது என்ன? vidaamuyarchi. ajith முதல் முறையாக மகிழ் திருமேனியுடன் கைகோர்த்துள்ள திரைப்படம் vidaamuyarchi. இப்படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்கிறது. இப்படத்தின் படப்பிடிப்பு தற்பொழுது அசர்பைஜானில் நடைபெற்று வரும் நிலையில் மகிழ் திருமேனியுடன் அஜித்திற்கு சிறியதாக பிரச்சனை ஏற்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அஜித்திற்கு மிகவும் பிடித்த ஒளிப்பதிவாளர் நிரோஷா நேர்கொண்ட பார்வை, வலிமை மற்றும் துணிவு ஆகிய படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்தது இவர்தான். இந்த படங்களை தொடர்ந்து மீண்டும் vidaamuyarchi திரைப்படத்தில் நிரோஷா ஒளிப்பதிவாளராக கமிட்டானார். மகிழ் திருமேனியுடன் அஜித்திற்கு ஏற்பட்ட பிரச்சனை. ஆனால் படப்பிடிப்புக்கு இடையே நிரோஷா வெளியேறிய நிலையில் அவருக்கு பதிலாக ஓம் பிரகாஷ் புதிய ஒளிப்பதிவாளராக vidaamuyarchi படத்தில் கமிட்டானார். மகிழ் திருமேனிக்கும் நிரோஷாவிற்கும் இடையே சரிவரவில்லை என்பதால் தான் ஒளிப்பதிவாளர் மாற்றப்பட்டதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதனால் அஜித்திற்கு சற்று மன கஷ்டம் ஏற்பட்டுள்ளதாம். மேலும் படப்பிடிப்பு இதுவரை ஐம்பது சதவீதம் தான் முடிவடைந்துள்ளதாம். பிப்ரவரி இறுதி வரை மட்டுமே அஜித்தின் கால்ஷீட் இருக்கும் நிலையில் இதுவரை ஐம்பது சதவீத படப்பிடிப்பு மட்டுமே மகிழ் திருமேனி முடித்துள்ளார். இதனால் உடனடியாக தயாரிப்பாளருக்கு இது குறித்து பேசியுள்ளார் ajith. தயாரிப்பாளரிடம் பிப்ரவரிக்கு பிறகு கால் சீட் இல்லை, அதனால் அதற்குள் படத்தை முடிக்க சொல்லுங்கள் என கூறிவிட்டாராம். அஜித்திற்கும் மகிழ் திருமேனிக்கும் இடையே உரசல் வர இதுவும் ஒரு காரணம் என கூறப்படுகிறது. சோ இந்த தகவலை பத்தி என்ன நினைக்கிறீங்க? படம் ஐம்பது சதவீதம் முடிந்திருக்கிற சூழ்நிலையிலேயே பிரச்சனையா இருக்குதுன்னா படம் நல்லா வருமா வராதா? ajith ரசிகர்கள் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை நீங்க பார்க்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye, see you.